Radhe Krishna. Usha Mami Bajans மூலம் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வீட்டை கட்டிப்பாரு, கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு சொல்லுவா பெரியவா. அது மாதிரி ஒரு இப்போல்லாம் வீடுனாலே நம்ம என்ன பண்ணுறோம், ஃப்ளாட்ஸ் போய்டுறோம். ஃப்ளாட்ஸுன்னா நமக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லை, எந்த டென்ஷனும் கிடையாது. பட் ஃப்ளாட்டுன்னா நமக்கு கீழே சொந்தம் இல்லை, மேலே சொந்தம் இல்லை, இடது பக்கமும் சொந்தம் இல்லை, வலது பக்கமும் சொந்தம் இல்லை. ஒரு தனி வீடுங்கிறது நம்ம எல்லாருக்குமே ஒரு கனவு தான். ஒரு அழகான ஒரு தனி வீடு, நம்ம இஷ்டம் போல், அதெல்லாம் ஒரு ஆசையாக இருக்கும் எல்லாருக்கும். பட் வந்து இந்த காலகட்டத்தில் எல்லாரும் ஓடுற ஓட்டத்தில் யாருனால வேலையெல்லாம் வச்சு வாங்க முடியுது சொல்லுங்கள்? ஒர்க்கர்ஸ் எல்லாம் வச்சு வேலை வாங்க முடியாது. செங்கல் சிமெண்ட்டு ஆர்டர் பண்ணி பணம் இருந்தால் கூட அதெல்லாம் யார் எடுத்து கட்டி பண்ணுறது இல்லையா? அப்படி இருக்கும்போது நமக்கு ஒரு தனி வீடு, நம்ம கற்பனைக்கு ஏற்றினா மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வீடு, எல்லா ஃபெசிலிட்டிஸோடையும் நமக்கு மெயின், அதாவது நம்ம எதிர்பார்க்குற ஒரு இடத்துல நமக்கு கிடைச்சா எவ்வளோ நல்லா இருக்கும். அப்படி ஒரு வீட்டை தான் இன்றைக்கி உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். கொஞ்சம் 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 வெயிட் பண்ணுங்க. உடனே என்னடா இது மாமி திடீர்னு புரோக்கர் ஆகிட்டாளாட்டிருக்கு, ஹவுஸ் புரோக்கர் அப்படியெல்லாம் நினச்சிக்காதீங்க. நான் வந்து இருபது வருஷம் முன்னால் எங்கள் சாரு குமரன் பிரிண்டர்ஸ் அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அந்த சாரு ஒரு அற்புதமான ஒரு வீடு கட்டியிருக்கார். அதான் இன்றைக்கி உங்களுக்கு காமிக்க போகிறேன். அதாவது ஒரு ஆம்பிஷனோட கட்டின வீடு. சாருக்கு வந்து அவருடைய கடமைகள் நிறையா முடிச்சிட்டார், சர்வீஸ் நிறைய பண்ணிட்டார். அவருக்கு வீடு கட்டுறதுங்கிறது ஒரு ரொம்ப பிடிச்சமான ஒரு வேலை. அதை ஒரு இன்வால்மெண்ட்டோட பார்த்து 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 கட்டின ஒரு வீட்டை தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு காமிக்க போகிறேன். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நான் அவரோட ஃபோன் நம்பர் தரேன், அதை அவர் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசிக்கோங்க. யாருக்கு இந்த அதிர்ஷ்டம் இருக்கோ அவளுக்கே இந்த வீடு கிடைக்கும். எந்த ஆன்மீக பதிவும் போடலை, ஒரு அருமையான ஒரு வீடு தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். அதிர்ஷ்டம் இருக்கிறவர்கள் மட்டுமே இதை வந்து பார்க்கவும் முடியும், வாங்கவும் முடியும். ஒரு வியாபார நோக்கத்தோடு இல்லாமல் தனக்காக ஒரு இன்ட்ரெஸ்டாக ஒரு வீடு கட்டணுங்கிற ஒரு ஆம்பிஷன் சொல்லுவா பாருங்க. நல்ல நல்ல வீடு கட்டணும், அதுக்கு வித்தியாச வித்தியாசமான விஷயங்களை எல்லாம் செஞ்சு தரணும் அப்படிங்கிற ஒரு உணர்வோடு எங்கள் சார் ஒரு அருமையான வீடு கட்டியிருக்கார். அதை தான் இன்றைக்கி உங்களுக்கு வந்து சுற்றி காமிக்க போகிறேன். இது இந்த வீடு எங்கே இருக்குன்னா திருநின்றவூர் கோமதிபுரத்தில் இருக்குது. உங்களுக்கு அந்த அட்ரஸ் அதெல்லாம் நான் பின்னால் சொல்கிறேன். முதல்ல இந்த வீட்டை நம்ம சுற்றி பார்க்கலாம். இது வந்து என்னென்ன ஃபெசிலிட்டி இதில் புதுசாக பண்ணியிருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே
இது மூன்றுக்கு ஏழு மெயின் டோர் மேடம்.
ஆ சார், உங்கள் வீட்டுக்குள்ளே இப்போ தான் உள்ளே நுழையிறேன்.
இது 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 மூன்றுக்கு ஏழு மெயின் டோரு.
ராதாகிருஷ்ணா, சொல்லுங்கள் சார். ஓ,
இதில் வந்து மஸ்கிட்டோ நெட் போட்ட ஒரு சின்ன டோர் இருக்குது இதில்.
அப்படின்னா என்ன சார் இது?
ம் கொசு வராமல் இருக்கிறதுக்கு.
என்ன இந்த மாதிரி? ஓ, இந்த இந்த வழியாக எல்லாம் பார்த்துக்கலாமா?
கொசு வ
வெளியில் யாராவது வராங்கன்னா?
ஆமாம். இப்போ நான் மெயின் டோரை க்ளோஸ் பண்ணேன்னா நீங்கள் பார்த்துக்கலாம்.
ஓ ஓ, உள்ளேருந்து.
இப்போ ஆமாம், உள்ளே இருந்தே பார்த்துக்கலாம்.
இது என்ன டோர் வித்தியாசமாக இருக்குது சார்?
ஸ்டீல் டோர், ஸ்டாக் ஸ்டீல் டோர்னு சொல்லிட்டு வாரண்டி இருக்கிறது ஸ்டீல் டோர் தான் இது.
ஆ
இதில் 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 ஒரு சப் டோர்.
ஓகே.
இதுலேயும் மஸ்கிட்டோ நெட் இருக்குது உங்களுக்கு.
இது என்ன லாகர் வித்தியாசம்
பதினாலு லாக் இருக்குதுங்க இதில்.
எப்படி சார் காமிக்க முடியுமா?
பதினாலு லாக் இருக்குது.
ஓ, சாவியா எல்லாத்துக்கும்?
ஒரே ஒரு சாவி தான் பாருங்க.
ஆ,
புல்லட் லாக்குன்னு பேர். எல்லாம் பதினாலு லாக்கு, கீழே மேலே பாட்டம் சைடில் ஒரு லாக்கு, இதெல்லாம் மேலே.
நீங்கள் இதை வச்சு. ஓ ஓகே.
டோரை திறக்கவே முடியாது யாராலுமே.
ஃபெசிலிட்டி இந்த வீட்டில் நீங்கள் கொடுத்துருக்கீங்க உங்கள்.
பாருங்க விண்டோ.
ஓகே, விண்டோ என்ன இருக்கு?
விண்டோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மிரர் டோர், ரெண்டு மிரர் டோர்,
ஓகே.
ரெண்டு ஒரு நெட் ம மஸ்கிட்டோ நெட் உள்ள டோர்,
ஓ
மஸ்கிட்டோ நெட் உள்ள டோர் வந்து ஒன்று கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து நம்ம இதை திறந்து வச்சுட்டோமா காற்று வெளிச்சத்துக்கு எல்லாம் மஸ்கிட்டோ.
ஓகே, காற்றுக்கு காற்று வரும்
இங்கே இந்த வீட்டில் எல்லாமே மஸ்கிட்டோ நெட் போட்டு தான் இருக்குது.
மொத்தம்.
ஒரு ஆமாம், மொத்த டோருமே மஸ்கிட்டோ நெட் போட்டு தான்.
கிட்ட வச்சுக்கோங்க சார்.
ஒரு டோரு கூட உங்களுக்கு மஸ்கிட்டோ நெட் இல்லாமல் இருக்காது.
இன்னொன்று சேஃப்டி பர்பஸ்க்காக.
Safety purpose.
Okay.
அதே மாதிரி இது பெட்ரூம், நூ ரெண்டு ரூமு.
ஆ, மொத்தம் எத்தனை ரூம் சார்? ரெண்டு பெட்ரூம். ஓகே
ரெண்டு பெட்ரூமில் இதுக்கும் வந்து ஸ்டீல் டோர் தான், சேஃப்டி தான்.
ஓகே
யாருமே இதை உடைக்க முடியாது, திறக்கவும் முடியாது.
ஓகே.
அதே மாதிரி
லாஃப்ட் இது மேலே போட்டு கொடுப்பீங்களா?
ஆமாம், போட்டு கொடுக்கலாம்.
அது ஓகே.
ஆமாம், ஆப்ஷன். இப்போது வார்ட்ரோப் பண்ணியிருக்கோம். டோர் இது இதெல்லாம் டோர் போட்டிருக்கேன் எல்லாத்தையும். பாத்ரூம் உள்ளே போங்க நீங்கள். டோரு வாட்டர் ப்ரூஃப் டோரில் எல்லாமே வாஷ் பேஷனும் அவங்களுக்கு உண்டான ப்ரொவிஷன்லாம் கொடுத்துருக்குறோம் நாங்கள். தண்ணி இங்கே வந்து இருபத்தஞ்சி அடியிலே இருக்குதுங்க. எல்லா வீட்லையுமே இருபத்தஞ்சி அடியிலே தண்ணி இருக்குது. வாங்க, கிச்சன் எல்லாம் உண்டு, சிஎம்டி அப்ரூவ்டு.
சரி, இங்கே லோன் ஃபெசிலிட்டி எல்லாம்
இந்த வீட்டில் இது இல்லைன்னு சொல்லக்கூடாது யாரும், எல்லாமே இருக்குதுன்னு சொல்.
இப்போ இதெல்லாம் மாடல் கிச்சனா?
மாடுலார் கிச்சன் தான்.
ஓகே. இது என்ன சார் தனியாக ஒரு ரூம் போட்டிருக்கேன் இது?
இதுவா வாஷ் பேஷன் வச்சுக்கிறதுக்கு, இங்கே ஃப்ரிட்ஜு வச்சுக்கிறதுக்கு எல்லாமே வீட்டில் ப்ரொவிஷன் கொடுத்தாச்சு.
இது இதுதான் மாஸ்டர் பெட்ரூமா?
அப்படியே ஆ, இது மாஸ்டர் பெட்ரூம் இப்போ போகிறது தான். இதுவும் ஸ்டீல் டோர் தான்.
மைக்கை கிட்ட வச்சு.
இதுவும் ஸ்டீல் டோர் தான்.
இந்த கதவுகள் தான் எனக்கு வித்தியாசமாக இருக்கு உண்மையாகவே, யாரும் போடாத கதவு.
ஆமாம், இங்கே யாரும் போடாத கதவு தான். இல்லை ஆமாம், அது எல்லாம் வுட் ஒர்க்கெலாம் ஓரளவுக்கு மேக்ஸிமம் பண்ணியிருக்கிறேன்.
டைல்ஸ் பற்றி சொல்லுங்க சார்.
மாஸ்டர் பெட்ரூமு நூற்றி எழுபது ஸ்கொயர் ஃபீட் வரும்.
டைல்ஸ் வந்து நல்லா இருக்கு.
ஆமாம், ரெண்டுக்கு நாலு எல்லாமே கொசி டைல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்குது. அதே மாதிரி பாத்ரூம் அட்டாச்சு, பாத்ரூம் அட்டாச்சு. பாத்ரூமுக்கு உண்டானதை நானே ரெடி பண்ணி கொடுத்துருவேன், எதனா கேட்டால் கூட சரி.
ஓ
இது இல்லைன்னு சொல்லக்கூடாது யாரும். டாய்லெட் ஃபிக்ஸ் பண்ணலை, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், வாங்குறவங்களுக்கு ஏற்ற அந்த மாதிரி.
ஓ அவ வாங்குறவங்களுக்கு ஏற்ற மாதிரி.
ஏ இந்தியன் டாய்லெட்டு, வெஸ்டர்ன் டாய்லெட்டு அதை பார்த்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே மஸ்கிட்டோ நெட் உள்ள டோருங்க தான்.
ஃபைன். சரி, இது வந்து நம்ம திருநெல்வேலி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எப்படி வரும்?
ஒரு கிலோமீட்டர் வருங்க. கோமதிபுரம் தென் திருநூறு ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஃபஸ்ட்டு இந்த திரு திருநூருக்கு ஆரம்பிக்கிறதே கோமதிபுரம் தான்.
ஓ,
கோமதிபுரம் தான் ஃபஸ்ட்டு லெஃப்ட்டு, ஸ்கூல் பக்கத்துலேயே. அங்கேருந்து ப கோமதிபுரம் அந்த ரோடு எண்டு தான் வாட்டர் டேங்க். வாட்டர் டேங்க் பக்கத்தில் இருக்குது இது.
இப்போது இந்த வீட்டை பற்றி சொன்னேன். இப்போ இந்த இடத்த பற்றி நான் சொல்லணும் இல்லையா? திவ்ய தேசம் நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் ஐம்பத்தி எட்டாவது திவ்ய தேசம் திருநின்றவூர். இந்த திவ்ய தேசம் இங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், நீங்கள் நடந்தே போயிடலாம், அழகாக சேவிச்சுட்டு வரலாம். அதனால் இது ஒரு கூடுதல் ப்ளஸ்ஸு.
என்னுடைய ட்ரீம் ட்ரீம் ப்ராஜெக்ட் இது. அதனால் கஸ்டமர் வந்து உடனே கேட்ட உடனே என்ன கொடுக்கணும்னு இருக்கணும், அதையும் நம்ம சேர்த்து கொடுக்கலாம். நமக்கு ஒன்றும் இல்லை, ப்ராஃபிட் மோட்டிவ் இல்லை ஃபஸ்ட்டு.
கேட்டா
அதுதான். ரெண்டாவது வீடும் கட்டிக்கிறோம் பக்கத்தில் இதே அளவில்.
ஓ அங்கேயா அதே சேம் தான்.
அது மட்டும் எல்லாமே எல்லாமே இது ஒன்றுக்கு முக்கால் காலம் போட்டு பண்ணியிருக்கோம் எல்லாமே.
ஆ அது சொல்லுங்க.
ஆமாம், ஒன்று முக்கால் காலம் டூ வே ஸ்லாப் போட்டிருக்கோம் ரூப்பு.
அப்படி சரி, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள் சார்.
அதே மாதிரி
உங்களை கான்டாக்ட் பண்ணணும்னா உங்கள் ஃபோன் நம்பர்
ஃபோன் நம்பர் வந்து nine five double zero double zero four eight five one nine five double zero double zero four eight five one.
இன்னொரு தடவை சொல்லுங்களேன். சரி, இது ரேட் இப்போ சொல்லுவேலா இல்லை வந்து ஃபோனில் கான்டாக்ட் பண்ணப்போ சொல்கிறீங்களா?
ஆமாம், ஃபோனில் கான்டாக்ட் பண்ணுறவங்களும் சொல்லுவேன்.
ஆ ஆ ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்லுங்களேன்.
ஏன்னா இது மீடியேட்டர் பர்பஸ்ஸு சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுறோம்.
Okay, very fine sir.
ஆமாம்,
அப்போ யார் உங்களுக்கு ஃபோனில் கான்டாக்ட் பண்ணுறாலோ அவளுக்கு நீங்கள் மீதி டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லுங்க.
அதுக்கு ஆமாம் ஆமாம்.
இந்த வீட்டுக்கு ஒரே நிமிஷம். இந்த இடத்துல இன்னொரு பெரிய பர்பஸ் என்னென்னா, இங்கே ஒரு அருமையான ஒரு என்ன கோவில் சார் அது பார்த்தேனே, என்ன கோவில் அது?
சாமுண்டீஸ்வரி கோயில் காலேஜ் அருகில்.
சாமுண்டீஸ்வரி கோவில். ஜெயா டீச்சர்ஸ் ட்ரைனிங் காலேஜ் எல்லாமே இது சுற்றி சுற்றி தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறது என்னென்னா, இந்த சும்மா சில இடத்துல வந்து விளம்பரங்கள் போடுவா, ரொம்ப அதிகம். சார் வந்து ஒரு மணி மைண்டோட ஒரு பர வியாபார நோக்கத்தோடு கட்டின வீடு இல்லை, ஆத்ம திருப்திக்காக கட்டின இந்த வீடு. யாருக்கு அதிர்ஷ்டம் இருக்கிறதோ அவர்கள் உடனே இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. காண்டாக்ட் பண்ணி சார்கிட்ட பேசி உங்களுடைய அபிப்பிராயத்தையும் சொல்லி உங்களுடைய மேற்கொண்டு உங்களுக்கு என்னென்ன வேணுங்கிறதையும் அவர்கிட்ட கேட்டு இந்த வீட்டை நீங்கள் உங்களுடையதாக ஆக்கிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு பதிவில் உங்கள் உஷா மாமி. ராதே கிருஷ்ணா.
இது ரூப் போல் டைல்ஸு மேடம். இது வீ வீட்டுக்குள்ளே அனல் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம தான் கட்டுறோம். இதுவும் நம்ம தான் கட்டுறோம்.
சார் தான் பண்ணியிருக்காரு.
அதே அளவு வீடு அது.
இதே அளவு வீடு. ஓகே.
கொஞ்ச நாள்
இந்த ஒரு பேக்கேஜ் மட்டும் டைல்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கா. பின்னாலெல்லாம் ஒரு மண்ணெல்லாம் இருக்குது. நம்ம என்ன வேணுமோ சின்ன சின்ன செடிகளையும் நம்ம தாராளமாக போட்டுக்கலாம். இந்த வீட்டிலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது சேஃப். நம்ம நம்மளுக்கு சேஃப் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அந்த சேஃப் வந்து இங்கே ரொம்ப நமக்கு, நான் இது மாதிரி டோர் எங்கேயுமே நான் பார்த்ததே கிடையாது. கார் பார்க்கிங் ஈஸியாக இருக்குது நமக்கு.
பதினஞ்சுக்கு பதினஞ்சு
ஒரு கார் பார்க்கிங்கே பதினஞ்சுக்கு பதினஞ்சு. சார் மொத்தம் இங்கே எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டு சார்? அதை சொல்ல மறந்துட்டேனே.
ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்
ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்.
பில்டிங்கு, ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட் லேண்டு.
லேண்டு ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டாக, பில்டிங் ஆயிரத்தி முந்நூறு.